கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் விலைமதிக்க முடியாத நாமத்தில் வேத வசனங்களிலிருந்து ஒரு சில காரியங்களை சிந்திக்கும்படி பிதாவாகிய தேவன்தாமே நமக்கு உதவி செய்வாராக. மிகவும் தாழ்மையோடு கூட இந்த செய்திக்கு நேராக நாம் கடந்து செல்வோம். கடந்த சில நாட்களாகவே உலகத்தை மிக பரபரப்புக்குள்ளாக்கி வைத்திருக்கிற இந்த போர் மேகங்கள், நடந்து கொண்டிருக்கிற யுத்தங்கள், இரண்டு பக்கமும் தாவுகின்றதான நாடுகள், இரண்டு பக்கமாக பிரிந்து கிடக்கிற நாடுகள், பல பயங்கரமான ஆயுதங்கள் எல்லாவற்றையும் நாம் பார்த்து நம்மிலே பலர் தத்தளிப்போடு கூட இருக்கலாம், பயத்தோடு கூட இருக்கலாம். ஆனால் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேசம் என்பது ஒரு தலைவரை கொண்டு வழிநடத்தப்படுகிறது. அது ஈரானாக இருக்கட்டும், இஸ்ரேலாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், ஒரு தலைவர் அதற்கென்று இருப்பார். ஈரானில் இருக்கக்கூடியதான இந்தியர்களை பாதுகாப்பாக வெளியேறும்படி இந்திய அரசாங்கம் சொல்லுகிறது. இஸ்ரேலில் இருக்கிறதான ஈரானியர்கள் அல்லது அமெரிக்கர்கள் பாதுகாப்பாக வெளியேற வேண்டும் என்று சொல்லி அமெரிக்க தேசம் கேட்கிறது. இப்படி ஒவ்வொரு நாட்டுக்கென்றும் அந்தந்த மக்களை குறித்ததான கவலை, பாரம் இருக்கும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆனால் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்திலே. அதாவது ஒட்டுமொத்த உலகமும் கிறிஸ்துவினுடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிதாவாகிய தேவன் சகல ராஜ்யங்களையும் ஆளுகை செய்யும்படியான அதிகாரத்தை அங்கே கிறிஸ்துவுக்கு கொடுத்திருக்கிறார். இப்பொழுது நாம் கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறோம். அப்படி என்றால் ஒரு தனி நாட்டுக்கு, ஒரு தனி மண்ணுக்கு சொந்தமானவர்கள் அல்ல நாம். சரீரப்பிரகாரமாக நாம் என்ன பண்ணுறோம்னா, நம்ம குடியிருக்கிறதான தேசத்தினுடைய சட்டத்திட்டங்களை மதிக்கிறோம், குடியிருக்கிற தேசத்திற்கு வரி செலுத்துகிறோம், குடியிருக்கிற தேசத்திலே சமாதானமாக இருக்கும்படி அந்த தேசத்து தலைவர்களுக்காக நாம் ஜெபிக்கிறோம். இதெல்லாம் நாம் சரீரப்பிரகாரமாக நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டிய காரியங்கள். இது தேவனுடைய சட்டமாக இருக்கிறது. ஆனால் ஆவிக்குரிய விதத்திலே நாம் கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறபடினாலே ஒட்டுமொத்த உலகத்திலும் கிறிஸ்தவர்கள், அவர்களுக்காக கிறிஸ்துவானவர் பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார், அவர்களுக்காக அவர் செயல்படுகிறவராக இருக்கிறார். அந்த கிறிஸ்தவ மக்களுடைய நல்வாழ்விற்காக அவர் பிரயாசப்படுகிறார், ஆளுகை செய்கிறார். எல்லா ராஜ்யங்களும் அவருடையது. அது ஈரானா இருக்கட்டும், இஸ்ரேலா இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், உலகத்தினுடைய எல்லா ராஜ்யங்களுமே கிறிஸ்துவனுடையது. அவர்தான் ஆளுகை செய்கிறார். தீங்கு நாளுக்கென்று துன்மார்க்கனையும் வைத்திருக்கிறார். தீங்கு நாள் யாருக்கு? தீங்கு நாள் யாருக்கு என்று சொல்லும் பொழுது அது ஏதோ அரசியல் தலைவர்களுக்கு என்று சொல்லி நினைக்கிறோம். ஆனால் பொதுமக்களுக்கு, பொதுமக்கள் யாரெல்லாம் தேவனுடைய வார்த்தையை மீறி நடக்கிறார்களோ, யாரெல்லாம் இயற்கை சட்டத்தை மீறி நடக்கிறார்களோ, யாரெல்லாம் யாரெல்லாம் இயற்கை சட்டத்தை மீறி நடக்கிறார்களோ, யாரெல்லாம் தேவனுடைய கட்டளைகளை மீறி நடக்கிறார்களோ அவர்களுக்காக தீங்கு நாளுக்காக துன்மார்க்கனை வைத்திருக்கிறார். மனிதர்கள் வாரிக்கொள்ளும் படும்படியாக அது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரைக்குமாக மக்களுடைய அந்த அக்கிரமத்தை, துன்மார்க்கத்தை அவர் பொறுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஒரு காலகட்டத்திலே மற்ற நாடுகள் கெட்டு போகாதபடிக்கு, இந்த ஒட்டுமொத்த உலகமும் சீரழிந்து போய்விடாதபடிக்கு அவர் செயல்படுகிற தேவனாய் இருக்கிறார். கிறிஸ்துவின் மூலம் அவர் செயல்படுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வேத வசனத்திலே கூட பல இடங்களிலே இதை குறித்து நாம் பார்க்க முடியும். இங்கே இன்றைய நாளிலே இரண்டு நாளாகம புஸ்தகம் இருபதாவது அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். இரண்டு நாளாகம புஸ்தகம் இரண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரத்திலே ஒரு சம்பவம் வருகிறது. இங்கே யோசபாத்து ராஜா அரசாண்டு கொண்டிருக்கிற அந்த நாளிலே யோசபாத்தை நோக்கி சில பேர் வந்து சொல்றாங்க, மோவாப் புத்திரர், அம்மோன் புத்திரர், அதற்கப்புறமாக அப்புறத்தில் இருக்கிற மனுஷரும் கூட யோசபாத்துக்கு விரோதமாக வந்து விட்டார்கள். அப்ப யோசபாத்து பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமனப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். யோசபாத்துக்கு ரொம்ப பயம் கொடுத்துருச்சு. ஏனென்றால் ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையில் இருக்கிற சீரியாவிலிருந்து வருகிறார்கள் அப்படிங்கிற அந்த செய்தியை கேட்டோன்னா அவனுக்கு பயம் கொடுத்துருச்சு. யூதா ஜனங்கள் எல்லாரும் உபவாசம் பண்றாங்க. யாரை நோக்கி? கர்த்தரிடத்திலே சகாயம் தேடக்கூடினார்கள். யூதாவில் உள்ள எல்லா பட்டணங்களிலும் இருந்து அவர்கள் கர்த்தரை தேட வந்தார்கள். எல்லா பட்டணத்திலிருந்தும் எல்லாரும் கர்த்தரை தேடுவதற்காக வந்தார்கள். யோசபாத்து கர்த்தருடைய ஆலயத்திலே, அந்த எருசலேமிலே கட்டப்பட்ட அந்த ஆலயம் இருக்கு இல்லைங்களா, அதில் புது பிரகாரத்து முகப்பிலே யூதா ஜனங்களும் எருசலேமியரும் கூடின சபையில நின்று சொல்றாரு, எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்தில் இருக்கிற நீர் அல்லவோ தேவன், தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்களை எல்லாம் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது, ஒருவரும் உம்மோடு எதிர்த்து நிற்கக்கூடாது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக அங்கே யோசபாத் சொன்னதான விஷயம் என்ன? எல்லா ஜாதிகளுடைய ராஜ்யங்களையும் தேவன் ஆளுகிறார். இந்த நாட்களிலே அது கிறிஸ்துவனுடைய கரத்திலே கிறிஸ்துவனுடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவன் அதை ஒப்பு கொடுத்திருக்கிறார். பாருங்கள், தேவன் அரசாளுகிறார் எல்லா ராஜ்யங்களையும். அது இஸ்ரேலா இருக்கட்டும், ஈரானா இருக்கட்டும், அதாவது இஸ்லாமிய நாடுகளாக இருக்கட்டும், கிறிஸ்தவ நாடுகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற நாடுகளாக இருக்கட்டும், அல்லது தேவன் இல்லை என்று சொல்லுகிற நாடுகளாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் நாடுகளாக இருக்கட்டும், எந்த நாடுகளாக இருந்தாலும் எல்லா ராஜ்யங்களையும் அவர்தான் ஆளுகிறார். அவருடைய கரம கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது, யாரும் அவரை எதிர்த்து நிற்கக்கூடாது என்று சொல்லி நாம் இங்கே வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒரு சில பேர் இன்றைய நாட்களிலே இஸ்ரவேல் தேசத்துக்கு ஆதரவாக பல காரியங்களை பேசி கொண்டிருக்கிறார்கள். நாம் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம், அதோட லிங்கை கூட நான் கீழே இதில் இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் அதையும் பாருங்கள். இஸ்ரவேல் தேசம் என்பது பழைய ஏற்பாட்டிலே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒரு தேசம். அந்த தேசத்தை தேவன் நிர்மாணித்தார். அந்த காலமெல்லாம் முடிந்து விட்டது. இன்றைக்கு கிறிஸ்துவனுடைய ராஜ்யம் மட்டும்தான். இஸ்ரவேல் தேசத்துக்குன்னு ஸ்பெஷலான ஒரு கேட்டகரி, ஸ்பெஷலான ஒரு அந்தஸ்து கிடையாது. அங்கேயும் பல பாவிகள் குடியிருக்கிறார்கள்.
பரிசுத்த வேதாகமத்துக்கு விரோதமான பல காரியங்கள் அங்கு நடக்கிறது. உலகத்தில் எல்லா நாடுகளையும் போலவ அங்கேயும் பல பேர் கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. அதனால எல்லா நாடுகளையும் போல அது ஒரு சாதாரணமான தேசம். இதை நம்ம நல்லா மனசுல வச்சுக்கணும். ஏனென்றால் கிறிஸ்துவனுடைய ராஜ்யம் மட்டும்தான் இன்றைக்கு நிலைத்திருக்கிறது, சபையாகிய ராஜ்யம். அடுத்து கிறிஸ்துவான ஒரு ஒட்டுமொத்த உலகத்தை அரசாண்டு கொண்டிருக்கிறார். ஒரு நாட்டுக்கு மட்டும் ஃபேவர் பண்ண மாட்டார், ஒரு மாட்டு ஒரு நாட்டுக்கு மட்டும் அவர் பேசுவாலிட்டி பட்சபாதம் காண்பிக்கவே மாட்டார். அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் இஸ்ரேலை மையமாக வைத்து பல செய்திகளை பழைய ஏற்பாட்டு வசனங்களெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து இந்த தீர்க்க தரிசனம் அந்த தீர்க்க தரிசனம்லாம் சொல்லி மக்களை குழப்பி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள். இயேசுவானவர் சொல்லுகிறார், நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று சொல்லுகிறார். அந்த நேரம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம இந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு குடி போகக்கூடிய நேரம் வந்துருச்சுன்னா தானாக அது நடக்கும். நம்ம இங்கே இருப்போம், இந்த பூமியில் இருப்போம். இல்லைன்னா அடுத்தது தேவனுடைய பார்வையில் வேற ஒரு இடத்துல இருப்போம், பரதீசில் இருப்போம், இல்லைன்னா பரலோகத்தில் இருப்போம். அவ்வளவுதானே ஒழிய இதில் பயப்படுவதற்கோ கலங்குவதற்கோ எந்த விதமான ஒரு ஆச்சரியமான ஒரு காரியமும் இல்லை. அடுத்தவங்களையும் பயமுறுத்தக்கூடாது. நிறைய பேர் இன்னைக்கு தீர்க்க தரிசனம் என்கிற பேரில், நிறைய பேர் வேத வசனம் நிறைவேறுகிறது என்கிற பேரில் இஸ்ரேலுக்கு ஃபேவராட்டு நிறைய செய்திகள் போடுகிறார்கள். இந்த இடத்துல பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட ஒரு காரியத்தை குறித்து நம்ம சிந்திக்கிறோம். அந்த நாட்களிலே இந்த இஸ்ரேல் தேசம், அதாவது இந்த யூத தேசத்தை ஆளுகை செய்து கொண்டிருந்த யோசபாத், அவர் ஜெபிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அவர் பல காரியங்களை சொல்றார். எங்கள் மேல் பட்டயம், நியாய தண்டனை. ரெண்டு நாளாகமம் புஸ்தகம் இருபதாவது அதிகாரத்தை தான் நம்ம பார்க்கிறோம். ரெண்டு நாளாகமம் இருபது. எங்கள் மேல் பட்டயம், நியாய தண்டனை, கொள்ளை நோய், பஞ்சம் முதலான தீமைகள் வந்தால் அப்பொழுது உம்முடைய நாமம் இந்த ஆலயத்தில் விளங்குகிறபடியால் நாங்கள் இந்த ஆலயத்திலும் உமது சந்நிதியிலும் வந்து நின்று எங்கள் இடுக்கணில் உம்மை நோக்கி கூப்பிடுகிற தேவரை கேட்டு ரட்சிப்பீர் என்று சொல்லியிருக்கிறார்கள். பரிசுத்த ஆலயத்தை உமக்குன்னு கட்டியிருக்கிறோம். ஆபிரகாமுடைய சந்ததிக்கு இந்த தேசத்தெல்லாம் குடி கொடுத்திருக்கிறீரு. நாங்கள் வந்து ஜெபம் பண்ணும்போது நீர் அதையெல்லாம் கேட்பீர் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போதும் இதோ இஸ்ரவேலர் எகிப்து தேசத்திலிருந்து வருகிற போது அந்த பழைய சரித்திரத்தெல்லாம் சொல்றாரு. நேரமின்மையினால் நான் கடந்து செல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெண்டு நாளாகம புஸ்தகம் இருபதாவது அதிகாரத்தை நீங்கள் வாசியுங்கள். பன்னிரெண்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயந்திருக்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு ஒரு தாழ்மையான ஒரு ஜெபம் பாருங்க. எங்களிடத்துல பலனும் கிடையாது, என்ன செய்யணும்னு தெரியல, எங்களிடத்துல எந்த ஆயுதங்களும் இல்லை, எங்கள்கிட்ட பலன் இல்லை, எங்கள்கிட்ட திட்டாந்தரம் இல்லை, எங்கள்கிட்ட ராஜதந்திரம் இல்லை, போர் தந்திரம் இல்லை, எதுவுமே இல்லை. நாங்கள் உண்மையே நோக்கி கொண்டு இருக்கிறோம். யாரெல்லாம் உபவாசத்தில் கலந்துக்கிட்டாங்க, யாரெல்லாம் வந்து நிற்கிறாங்க? யூதா கோத்திரத்தார் அனைவரும், அவர்கள் குழந்தைகளும் அவர்கள் பெண் ஜாதிகளும் அவர்கள் குமாரரும் கூட கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள். யாரு யாரும் அங்கே மிஸ் ஆகலை, எல்லாருமே வந்துட்டாங்க, குழந்தைங்க முத கொண்டு.
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒரு பெரிய ஒரு இக்கட்டு வரும் பொழுது அந்த மக்கள் தேவனை நோக்கி பார்க்கிறார்கள். அப்ப சபையினுடைய நடுவில் இருக்கிற மத்தனியாவின் குமாரன் ஏயேலின் மகன் பெனாயாவுக்கு பிறந்த சகரியாவின் புத்திரன் யகாசியேல் என்னும் ஆசாபின் புத்திரரில் ஒருவனான லேவியன் மேல கர்த்தருடைய ஆவி இறங்குது. அவன் சொல்றாரு, சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தை கேளுங்கள், நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. நீங்க பயப்படாதீங்க. அவங்க ஏராளமான கூட்டமா இருக்கலாம், ஆனால் நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே கிறிஸ்தவ மக்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருக்க வேண்டும். நம்முடைய தேசத்தினுடைய சமாதானத்துக்காக ஜெபிக்க வேண்டும். நம்முடைய தேசத்தின் தலைவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஒட்டுமொத்த உலகத்தின் சமாதானத்துக்காக ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த யுத்தம் நம்முடையதல்ல, இது தேவனுடையது. தேவன் நியாயந்திருக்கிறார். தனி மனிதர்களையோ ஒரு சில நாடுகளையோ அவர் நியாயந்திருக்கிறார். நாளைக்கு நீங்கள் அவர்களுக்கு விரோதமாய் போங்கள், இதோ அவர்கள் சிஸ் என்னும் மேட்டு வழியாய் வருகிறார்கள், நீங்கள் அவர்களை யெருவேல் வனாந்தரத்திற்கு எதிரான பள்ளத்தாக்கின் கடையாந்தரத்திலே கண்டு சந்திப்பீர்கள். இவ்வளவு திட்டமும் தெளிவுமாக எங்க கிளம்பி வருவாங்க, எப்படி நீங்க போகணும், எல்லாத்தையும் ஒரு டிராயிங் போட்டு மேப்பு போட்டு அங்கே காமிக்கிறார். பதினேழாவது வசனத்தில் வாசிக்கிற ரெண்டு நாளாகமம் இருபது பதினேழு, இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரே, எருசலேமின் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள், பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். ரெண்டாவது வசனம் ரெண்டாவது முறையாக அவர் சொல்றாரு, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோட இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே யோசபாத்து தரை மட்டும் முகம் குனிந்தான். சகல யூதா கோத்திரத்தாரும் பணிந்து கொள்ள கர்த்தருக்கு முன்பாக தாழ விழுந்தார்கள். அடுத்தது கோகாத்தியரின் புத்திரரிலும் கோராகியரின் புத்திரரிலும் இருந்த லேவியர் எழுந்திருந்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகா சத்தத்தோட கம்பீரமாய் துதித்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். அதிகாலம் அடுத்த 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 வசனத்தில் வாசிக்கிற இருபது வசனத்தில் அவர்கள் அதிகாலமே எழுந்திருந்தார்கள், தெக்கோவாவின் வனாந்தரத்திற்கு போக புறப்பட்டார்கள். என்ன சொல்லப்பட்டதோ அதை நிறைவேற்றினாங்க. புறப்படுகையில யோசபாத்து நின்று சொல்றாரு, கேளுங்கள் எருசலேமின் குடிகளே, யூதாவே கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள், அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்றான். அதற்கப்புறமாக அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். நன்றா பாருங்க, ஒரு யுத்தத்துக்கு போற மனுஷன், ஒரு யுத்தத்துக்கு போற சேனை பெரிய பெரிய ஈட்டிகளையும் அம்புகளையும் பெரிய பெரிய கவன் எறிகிற எந்திரங்களையும் எடுத்துக்கொண்டு போகல. அவங்க கர்த்தரை துதித்து பாடுவதற்கு பாடகரை நிறுத்தினார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். வித்தியாசமான ஒரு போராக இருக்கிறது. அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதனால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். இவங்க பாடி துதிக்க ஆரம்பிச்ச உடனே இவர்களுக்கு எதிராக வந்த ஜனங்கள் எல்லாரும் அவங்களுக்குள்ளேயே அவங்களுக்குள்ளேயே வெட்டிக்கிறாங்க. அடுத்த வசனத்தில் வாசிக்கிற இருபத்தி மூணுல எப்படி என்றால், அம்மோன் புத்திரரும் மோவாபியரும் சேயீர் மலை தேசத்து குடிகளை சங்கரிக்கவும் அழிக்கவும் அவர்களுக்கு விரோதமாக எழும்பினார்கள். சேயீர் குடிகளை எல்லாம் அழிச்சு தீர்ந்ததுக்கு அப்புறம் மோவாபியரும் அம்மோனியரும் ஒரு ஒருத்த ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களா அழிச்சுக்கிறாங்க. இப்படியாக யூதா மனுஷர் வனாந்தரத்தில் உள்ள சாமக்கூட்டண்டையிலே வந்தபோது அந்த ஏராளமான கூட்டம் இருக்கும் திக்கை நோக்குகிற போது இதோ அவர்கள் தரையிலே விழுந்து கிடக்கிற பிரேதங்களாக கண்டார்கள். ஒருவரும் தப்பவில்லை. அவ்வளோ பெரிய ஏராளமான கூட்டத்தில் ஒருத்தம் கூட தப்பலை. யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும் அவர்கள் உடைமைகளை கொள்ளையிட வந்தபோது அவர்கள் கண்ட ஏராளமான பொருட்களும் பிரேதங்களிலிருந்து உரிந்து போட்ட ஆடை ஆபரணங்களும் தாங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடாது இருந்தது. மூன்று நாளாய் கொள்ளையிட்டார்கள். அது அவ்வளவு மிகுதியாயிருந்தது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, மூணு நாளாக கொள்ளையிட்டோம். அந்த யுத்தத்தில் செத்து போனவங்களுடைய ஆடை ஆபரணங்கள் மற்றும் அவருடைய உடைமைகள், அந்த வாள் பட்டயம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இது இது எதையுமே கொள்ளையிட முடியலை. மூணு நாளாக கொள்ளையிடுறாங்க. அது அவ்வளவு மிகுதியாக இருந்தது. தேவன் ஒரு பெரிய ஜெயத்தை கொடுத்தார். இவர் எதுவுமே பண்ணலை. யுத்தம் உங்களுடையதல்ல, அது தேவனுடையது என்று சொல்லி வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே நாம் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள் என்று சொல்லி இரண்டு முறை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் பெரிய ஒரு ஜெயத்தை கொடுத்தார். நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் தேவனையே நம்பியிருக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அநேகம் பேர் இதோ இது கடைசி காலம், அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுது, இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுது என்றெல்லாம் சொல்லுவார்கள். பழைய உடன்படிக்கையிலே பழைய ஏற்பாட்டிலே வாழ்ந்து கொண்டிருந்த ஜனங்களே இதை குறித்து கவலைப்படாத பொழுது புதிய ஏற்பாட்டிலே கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் இருக்கிறதா நாம் இப்படிப்பட்டதான செய்திகளை குறித்து நாம் கவலைப்படக்கூடாது. ஆனால் நாம் செய்ய வேண்டியது, நாம் பயப்படாமல் கலங்காமல் இருக்க வேண்டும். இந்த யுத்தம் தேவனுடையது, இந்த யுத்தம் கிறிஸ்துவனுடையது. கிறிஸ்து ஏதோ ஒரு நோக்கத்தை நிறைவேற்றுகிறதற்காக, ஒரு நோக்கம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக, ஜனங்களுக்காக, தம்முடைய ஜனங்களுக்காக அவர் பக்தி வைராக்கியம் கொண்டு சில காரியங்களை செய்கிறார். இந்த நாளிலே கூட யோசபாத்தை மையமாக வைத்து நாம் ஒரு யுத்தத்தை நாம் பார்த்தோம். எனவே நாம் வரக்கூடிய செய்திகளை குறித்து கொஞ்சம் கூட கலங்கக்கூடாது. யுத்தம் கிறிஸ்துவனுடையது, நம்முடையதல்ல. நம்ம அமர்ந்திருந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். நம்ம ஜெபம் பண்ணணும். தேசத்தை நடத்துகிறவர்கள் ஞானமாய் புத்தியாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நம்ம ஜெபம் பண்ணணும். நம்ம அமைதியாக இருக்கணும். நம்ம எப்பொழுதும் போல தேசத்தினுடைய வரிகளை செலுத்த வேண்டும். தேசத்துக்கு உண்மையாக இருக்க வேண்டும். சரீரப்பிரகாரமாக நாம் எந்த அளவிற்கு தேசத்தை மதிக்கிறோமோ அதே போல ஆவிக்குரிய விதமாக நம்முடைய பரம தகப்பனை கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் துதித்து தொழ வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படுகிற யுத்தம், சபையில் ஏற்படுகிற யுத்தம், தேசத்தில் ஏற்படுகிற யுத்தம் எதுவாக இருந்தாலும் சரி, அது எல்லாம் தேவனுடையதாக இருக்கும். அல்லது பல நாடுகள் ஆயுதங்களை வாங்கி குவிக்கிற மாதிரி பல கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணுவாங்க, தேவனை துதிப்பதை விட்டுருவாங்க, தேவனை தொழுது கொள்வதை விட்டுருவாங்க. பல காரியங்களை தன்னிச்சையாக செய்து கொண்டு பல ஆயுதங்களை சேகரிப்பது போல எல்லாத்தையும் சேகரிப்பார்கள். இன்றைக்கு பல நாடுகள் போட்டி போட்டுக்கொண்டு பல சூப்பர் சோனிக்கு ஆயுதங்களை, ராக்கெட்டுகளை, லான்ச்சர்களை, மிசைல்ஸ், ஏவுகணை என்கிறதான காரியங்களை, பல ஆயுதங்களை தயாரித்து வச்சுருக்காங்க இல்லையா? பல உளவு தருகிறதான உளவு சம்பந்தமான பல ஆயுதங்கள், ட்ரோன்கள், பல விதமான நவீன டேங்கர்கள், சொல்லிக்கொண்டே போகலாம். பல மீட்டர் ஆழத்தில் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்யக்கூடியதான தொழிற்சாலைகள் போல, அதை தகர்ப்பதற்காக ஆப்போசிட் சைடில் பல நவீனமான வெடிகுண்டுகள், சொல்லிகிட்டே போகலாம். ஒவ்வொரு நாடுமே தங்களுடைய மக்களின் நலனை கருத்தில் கொள்ளாமல், ஒட்டுமொத்த உலகத்தின் நலனை கருத்தில் கொள்ளாமல் தன்னுடைய நாட்டு நலனுக்காக அவர்கள் செயல்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு நாடும் அதை தான் சொல்லுது. அமெரிக்காரங்க என்ன சொல்கிறாங்க? எங்களுடைய நாட்டிற்கு எந்த பங்கும் வரக்கூடாது. ஈரான் என்ன சொல்லுது? எங்களுடைய நாட்டு மக்களுக்காக நாங்கள் இதை செய்கிறோம். இஸ்ரேல் என்ன சொல்லுது? எங்களுடைய நாட்டு மக்களுக்காக. ஆனால் கிறிஸ்து ஒருவர் தான் சொல்கிறாரு, ஒட்டுமொத்த உலகத்துக்காக. ஏனென்றால் தேவன் அந்த ராஜ்யங்கள் எல்லா ராஜ்யங்களையும் கிறிஸ்துவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் அவர் ஒட்டுமொத்த உலகத்திலும் நடக்கிறதான எல்லா காரியங்களும் கிறிஸ்துவனுடைய தீர்மானத்தின்படி நடக்கிறது. எனவே நம்ம உலகத்தில் நடக்கிற காரியங்களை குறித்து கலங்கவோ பயப்படவோ கூடாது. யுத்தம் தேவனுடையது, யுத்தம் கிறிஸ்துவனுடையது. தேசத்தில் நடக்கிற நல்ல காரியங்கள், கெட்ட காரியங்கள் எல்லாம் அவருடையது. நம்ம என்ன பண்ணணும்? பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. தேவனை துதித்து பாடணும். அவருக்கு முன்பாக தாழ விழுந்து பணிந்து கொள்ள வேண்டும், ஜெபிக்க வேண்டும். நாம் நம்முடைய கடைகளை கடமைகளை செய்ய வேண்டும். நம்முடைய தேசத்துக்கு சரீர பிரகாரமாக நாம் எந்த தேசத்தில் குடிக்கிறோம் அந்த தேசத்துக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்கணும். அவ்வளவுதான். அதனால் எந்த தேசத்துக்கும் சப்போர்ட்டாக பேசுகிறது, இஸ்ரேல் தேசம் பைபிளில் சொல்லப்பட்டிருக்குது, இஸ்ரேல் தேசம் பைபிளில் தேவன் ஏற்படுத்தின தேசம் என்றெல்லாம் சொல்லி அதெல்லாம் பழைய ஏற்பாடோடு முடிஞ்சு போச்சு. அங்கும் ஏராளமான பாவிகள் இருக்கிறார்கள் தற்போது. ஒருவேளை ஈரானில் நல்லவங்க இருக்கலாம், இஸ்ரேலில் கெட்டவங்க இருக்கலாம், யாருக்கும் தெரியாது. அப்போ எப்படி யுத்தம் போகுது, யாருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறக்கா இந்த யுத்தம் ஆரம்பிச்சிருக்குது நமக்கு தெரியாது, தேவனுக்கு தான் தெரியும். சோதோம் கொமோரா பட்டணத்தை ஏன் அழிச்சார் அப்படின்னா, அவர்களுடைய பாவம் அதிகமாக இருந்தது, அவருடைய கூக்குரல் வானபரிந்தம் எட்டுனது, அதனால தான் அழிச்சார். அப்போ ஒரு பட்டணத்தை அழிக்கிறார், ஒரு யுத்தம் யுத்தம் நடக்குது அப்படின்னா ஒரு சில காரியங்களை அழிக்கும்படிக்காக அங்கே யுத்தமானது ஆரம்பிக்கப்படுகிறது. ஏனென்றால் யுத்தம் நம்முடையதல்ல, அது கிறிஸ்துவனுடையது. எனவே நம்ம பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. ஒட்டுமொத்த உலகம் இன்னைக்கு தனியாக பிரிஞ்சு, தனித்தனியாக பிரிஞ்சு ரெண்டு அணிகளாக பிரிஞ்சிடும், மூன்றாவது உலகப்போர் வந்துடும், அவ்வளவுதான், உலகமே அழிய போகுது. நிறைய பேர் தீர்க்க தரிசனம், நிறைய பேர் பைபிள் வசனத்தை வச்சுக்கிட்டு கற்று கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து அவர்களை ஃபாலோ பண்ணாதீங்க, அவங்க செய்தியும் கேட்காதீங்க, அவர்களை ஊக்குவிக்காதீங்க. பல பேர் இந்த மாதிரி நியூஸ் வந்தோன்னே உடனே அன்னைக்கு நான் சொன்னேன், இன்னைக்கு நான் சொன்னேன், பைபிள் வசனம் பாருங்க, அதை சொல்லுது இதை சொல்லுது, பரபரப்பா பரபரப்பா. நீங்கள் உலகமெங்கும் போய் சுவிசேஷ பிரசங்கங்கள்னு சொல்லியிருக்குது. அந்த சுவிசேஷத்தை பிரசங்கிக்க மாட்டாங்க, அந்த சுவிசேஷத்தின் சாராம்சத்தை புரிஞ்சுக்க மாட்டாங்க, அந்த சுவிசேஷத்திற்கு எப்படி கீழ்ப்படிந்து ஞானஸ்நானமாக சபையில் சேர்க்கப்படுவது என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்கள். அந்த புத்தியும் கிடையாது.
கிறிஸ்துவினால் உண்டாக்கப்பட்ட சபை எதுன்னு தேடவும் மாட்டாங்க, அதில் ஐக்கியமாகவும் மாட்டாங்க, சத்தியத்தில் நிலை நிற்கவும் மாட்டார்கள். இது எதையுமே செய்ய மாட்டாங்க. இது எதையுமே செய்யாமல் பைபிள் வசனத்தை அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கே மட்டும் பொறுக்கி பொறுக்கி எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு அவியல் மாதிரி, பிச்சைக்காரன் வாந்தி எடுத்தது மாதிரி ஏதாவது ஒரு செய்தியை போட்டு ப ஜனங்களை குழப்புறது. புதுசு புதுசாக ஏதாவது ஒரு காரியத்தை பேசிக்கிட்டே இருப்பாங்க. சில புதிய உடன்படிக்கை சத்தியவான்கள் என்று சொல்லப்படுகிற அநேகரும் கூட இது மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். இது கிறிஸ்துவனுடைய ராஜ்யம். மற்ற ராஜ்யங்கள் எல்லாம் தங்களுடைய குடிமக்கள் என்று அவர்கள் ஒரு குறிப்பிட்ட எல்லையை போட்டுட்டு செயல்படுவாங்க. ஆனால் கிறிஸ்தவனார் அப்படி இல்லை. ஒட்டுமொத்த உலகத்திலும் இருக்கிற கிறிஸ்தவர்கள் அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவர்கள். அடுத்ததாக தேவனால் படைக்கப்பட்டதான எல்லா மக்கள் எல்லாரையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு அவர் ஞானமா புத்தியா தேசங்களை அரசாண்டு கொண்டிருக்கிறார். அதனால நம்ம பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், துர்ச்செய்தியை பறக்கும் பரப்ப வேணாம், மற்றவர்களை அதைரியப்படுத்த வேணாம், மற்றவர்களை பயப்படுத்த வேணாம். இப்படியெல்லாம் செய்கிறவங்க கண்டிப்பாக ஒரு நாள் தேவனால பயங்கரமான தண்டனை அனுபவிப்பீர்கள். இதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அடுத்தவங்களை பயப்படுத்துறது, பைபிள் வசனத்தை வச்சு மிரட்டுறது, பைபிள் வசனத்தை வச்சு தேவையில்லாத கருத்துக்களை பரப்புறது, இதெல்லாம் தேவையே இல்லாத ஒன்று. வசனத்தை சரியாக படித்து கிறிஸ்துவனுடைய அந்த ரட்சிப்பின் திட்டத்தை புரிந்து கொண்டு அவரால் அவருடைய சிந்தனையிலிருந்து உதித்த கிறிஸ்துவினால் உருவாக்கப்பட்ட சபையில் ஐக்கியமாகி இறுதி வரைக்கும் பரிசுத்தமாய் வாழ்ந்து இப்படியாக தேவனை சந்திப்பதற்கு நம்ம பரலோகத்துக்கு போகணும். இது மட்டும்தான் நம்முடைய லட்சியமாக இருக்கணும். உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி. பிதாவாகிய தேவனுக்கு கிறிஸ்து இயேசுவின் மூலம் சபையிலே தலைமுறை தலைமுறையாக பரிசுத்த வேத வசனங்களை முன்னிட்டு நம்முடைய வாயினாலே இருதயத்தினாலே மகிமை உண்டாவதாக. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள் கேள்விகளை பதிவிடுங்கள். பெல் பட்டனையும் லைக் பட்டனையும் கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணிருங்க. இன்னொரு சந்தர்ப்பத்தில் வேத வசனத்தோடு வேறொரு செய்தியோடு சந்திப்போம். யுத்தம் கிறிஸ்துவனுடையது.